போகும்போது என்ன பண்ணுவேன் தெரியுமா எனக்கு ஒரு பழைய பாய் ஒரு போர்வை ஒரு தலையணை இருக்கும் இதெல்லாம் இருக்கிறதுனால தானே எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு வெறும் தரையில படுப்பேன் டிசம்பர் மாதம் கற்பனை பண்ணி பாருங்க ஓலை குடிசை வீடு அல்ல வெறும் தரையில அந்த குழந்தை படுக்கும் பன்னெண்டு மணி பனி அப்படியே கொட்டுமா தாங்க முடியாமல் எழுந்திரிச்சிருவேன் எழுந்திருச்சு உட்கார்ந்து அடுத்த நிமிஷம் படிக்க ஆரம்பிச்சிருவேன் அவ்வளவுதான் பன்னெண்டு மணில இருந்து படிக்க ஆரம்பிப்பேன் ஏன்னா எனக்கு குளிர் தாங்காது பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சாச்சு எங்க ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா பிலானி கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடமாக நீயும் நானும் சொல்லக்கூடிய இடம் பிட்ஸ் அம்மா அம்மாக்கிட்ட வந்து அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் கேட்குறாரு அம்மா அந்த என்ட்ரன்ஸ் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்ட்ரன்ஸ் பிட்ஸ் என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணதை காமிச்சே எனக்கு கொடுத்துருவாங்கம்மா சீட் சரி அம்மா கடன் வாங்கி கொடுக்குறாங்க அங்கே போகிறாரு அங்கே போய் போது பார்த்தா எல்லாரும் ரொம்ப பணக்கார வீட்டு குழந்தைங்க எல்லாம் தடபுடெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறாங்க ரொம்ப தாழ்வு மனப்பான்மையாக இருக்குது அப்போ அவர் நினைச்சுக்கிறாரா நல்ல காலம் அவங்க இங்கிலீஷில் பேசினா பரவாயில்ல நான் ஊமையாக பிறந்திருந்தேனா எனக்கு வாய் பேசவே முடியாமல் போயிருக்கும் ஆண்ட வரலாறு ஒரு மொழி பேசக்கூடிய ஆளாவது இருக்கேனே அது ரொம்ப பெரிய விஷயம் எப்பெல்லாம் நீங்களும் நானும் தடுக்க விழுந்தாங்க தடுக்க விழுந்தாங்கன்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் ஏறி ஏறி வந்த ஒரு நபர் அதுக்கப்புறம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜரியல் சயின்சஸ் ஐஐஎம்குள்ளே போகிறாரு குள்ள போகும்போது அங்கேயும் எல்லாம் பெரிய ஆட்கள் இவருடைய வீடு இன்னும் குடிசை வீடு தான் அப்பவும் தாழ்வு மனப்பான்மை விடுதியில் தன்னுடைய அறையில வந்து உட்காரும் போது நினைக்கிறாராம் நான் அப்படி ஆவேன் என் வீடு இன்னும் குடிசை எல்லாரும் என்ன பார்த்தா நினைப்பாங்க அதே மனதுக்குள்ளேருந்து இன்னொரு குரல் கேட்குது தரையிலிருந்து பார்த்தா தானே குடிசை வீடும் மாட மாளிகையும் வேற வேறையா தெரியும் ஆகாய விமானத்துல போறவன் பார்க்கும்போது எல்லாம் ஒரே உயரமாக தான் இருக்கும் அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு என்ன நானே தேத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் அவர் வந்து நின்று பேசும்போது நாங்கள் அத்தனை பேரும் கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இப்போ தாய் தகப்பனும் ஆசிரியரும் குழந்தைங்களும் இருக்கக்கூடிய சபையில் சொல்கிறேன் நான் கிடைக்காம கிடைச்ச குழந்தைங்க கிடைக்காம கிடைச்ச கல்வி திருப்பி பார்க்கறதுக்குள்ளே கையை தட்டினோன்னா எல்லாம் காணாமல் போய்டும் அப்படி போக விட போகிறதில்ல நாம் பக்கத்தில் நிற்க போகிறோம் குழந்தைங்களுடைய தேர்வா நம்மளுடைய பலதையும் தியாகம் பண்ணிட்டு கூட இருக்க போகிறோம் குழந்தைங்க இருக்குது அதனால் நாங்கள் எங்களுடைய கேபிள் டிவியை கட் பண்ணிட்டோம் கேபிள் டிவி இதில் ஒரு பெருமையும் கிடையாது பக்கத்து வீட்டு குழந்தைக்காகவா நம்ம வீட்டு கேபிள் டிவியை கட் பண்ணணும் அவ்வளோ பெரிய ஆட்கள் இல்லையே நம்ம நம்ம வீட்டு குழந்தைக்காக தானே இதை தியாகம்னு சொல்லி கூட கூடாது குழந்தை எத்தனை நேரம் முழிச்சுட்டு இருக்கோ அத்தனை நேரம் பக்கத்தில் உட்காந்து நீங்களும் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சுட்டுருங்க காலையில் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா எழுப்பி விடுறதல்ல உங்கள் வேலை குழந்தை கூடையே எழுந்திரிச்சு உட்காடுறது குழந்தை கூட சொல்லலாம் அம்மா நீங்கள் போய் படுங்கம்மா அப்படின்னு சொன்னா அம்மா சிரிச்சுட்டே சொன்னோம் படுத்துரு வேண்டாம் ஆனால் தூக்கம் வராதுப்பா புரண்டு புரண்டு படுத்துகிட்டே இருப்பேன் ஐயோப்பா அவன் தனியாக உட்காந்துருக்கேன் என் குழந்தை அப்படின்னு நான் கூட உட்காந்துருக்கேன் நீ அமைதியாக அம்மா போதும் நீங்கள் கூட இருக்கீங்கங்கிற ஒரு வார்த்தை போதும் அந்த குழந்தைக்கு பெரிய தெம்பு கொடுக்கறதுக்கு குற்றம் சொல்கிறத விட்டு குறைகள் சொல்கிறத விட்டு உங்கள் அத்தை குழந்தை இவ்வளோ நல்லா படிச்சது உங்கள் மாமா குழந்தை இவ்வளோ நல்லா படித்தது உங்கள் பெரியமா குழந்தை இவ்வளோ நடை என் கூட வேலை பார்க்குற குழந்தை இவ்வளோ நல்லா படித்தது இதை சொல்லாமல் எனக்கு கிடைக்காத கல்வியை ரெண்டு கையாலையும் அள்ளி கொண்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கோம் நாங்கள் எத்தனையோ பெரிய தியாகங்களை பண்ணி உனக்கு கொடுத்துருக்கோம் இது நீ பயன் வாங்கிக்கணும் இதை நீ பயன்படுத்தினதுக்கப்புறம் நீ மேலே வரும்போது உன் கையில ஆண்டவன் பேனாவை கொடுத்து எத்தனையோ ஏழை குழந்தைங்களுடைய தலையெழுத்தை மாத்தி எழுதணும்னு நினைக்கிறான் நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம் அதனால உன் கையில இருக்கக்கூடிய பேனா நீ தேர்வு எழுதக்கூடிய பேனான்னு தயவு செஞ்சு நினைக்காது உலகத்தினுடைய தலைவிதியை மாத்தி எழுதுற பேனான்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு தடவை சொல்லுங்க குழந்தை பக்கத்துல தெம்பானுக்கும் முதல் மதிப்பெண் வாங்கினாலும் இரண்டாம் மதிப்பெண் வாங்கினாலும் மூன்றாம் மதிப்பெண் வாங்கினாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வாங்காட்டாலும் உங்கள் குழந்தை உலகத்தில் சாதனைகள் செய்ய பிறந்த குழந்தைங்கிறதுல மாற்று கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடாது முழுமையான நம்பிக்கையோட பக்கத்தில் உட்காருங்க ஏன்னா குழந்தைங்க அவங்களை அவ்வளோ முழுமையாக நம்புகிறாங்க அப்பா அம்மா எங்கிட்ட அவங்க குழந்தைங்களை பற்றி புகார் சொல்லியிருக்காங்க ஆசிரியர்கள் சொல்லிருக்காங்க ஆனால் இது வரைக்கும் பதினைந்து வயது பதினாறு வயது பதினேழு வயது ஒரு குழந்தை கூட எங்கிட்ட வந்து அப்பா அம்மாவை பற்றியும் ஆசிரியர்களை பற்றியும் புகார் சொன்னதில்லை நம்மளை விட உயரமான மனசோட குழந்தைங்க இருக்காங்க அதை காப்பாற்றுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க